சரி. வணக்கம் வணக்கம் நட்புகளே. பார்த்தீங்களேண்டா லதாங்கி கசவேரம் என்று சொல்லுவாங்க. சிலர் சிலர் நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அவைகளுக்காக இது ஒரு பதிவு. இப்போ நாங்கள் சாப்பிட்றத உண்மையாக மற்றவர்களுக்கு போடக்கூடாது, ஏனென்றால் அது வடிவம் இல்லை. ஆனால் லதாங்கியை சிக்கனமாக யோசிக்காமல் சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்று சொல்கிறவைக்காக ஒரு சின்ன ஒரு பதிவு. பார்த்தீங்களேண்டா எங்கட அண்மையில் உள்ள ஆலயத்தில் ஒரு வேள்வி நடந்தது. அந்த வேள்வியில் நாங்கள் ஒரு கோழி பிடிச்சோம். நாங்கள் கோழி பிடிச்சு நல்ல ஒரு கோழி, ஒரு 4000 ரூபாய்க்கு ஒரு கோழி பிடிச்சோம். நாங்கள் அந்த கோழியை பிடிச்சு சமைச்சிருக்கிறோம். ரெண்டு பேருக்கு தான் உண்மையாக 4000 ரூபா கோழியை சமைக்க வேண்டியிருந்த நாங்கள். ஆனால் பார்த்தீங்களோ, அந்த கடவுளின் ஒரு கிருபையோ அல்லது லதாங்கிக்கு சியா பண்ண ஒரு உறவுகள் இல்லைன்ற ரீதியில் வந்ததோ தெரியா, ஒருவர் இங்கே வந்ததால், அது உறவுகள் தான், ஒருவர் வந்ததால் இப்போ மூன்று பேருக்கான சாப்பாடை நான் மேசையில் வச்சிருக்கிறேன். அது ஒரு நல்ல, எனக்கு நீண்ட நாளாக அந்த என்னென்னு சொல்கிறது, சேவல் கோழி சாப்பிடணுமென்று விருப்பம். ஆனால் ஐயோ அநியாய காசு அநியாய காசு, துக்கார் இவ்வளோ விலை கொடுக்குறது என்று சொல்லி சொல்லி நான் வாங்க இல்லை, சாப்பிட இல்லை. ஆனால் பார்த்தேன்னு என்ன எல்லாரும் சொல்கிறாங்கன்ட்டுட்டு இன்றைக்கு விலை கூட 4000 ரூபாய்க்கு ஒரு சேவல் பிடிச்சு நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிடன்ட்டு இருந்தோம். நாங்கள் கொஞ்சத்தை வச்சுட்டு பிறகு மகனுக்கு சமைச்சு கொடுக்கலாமென்று. அப்போ இப்போ அந்த உண்மையில் சந்தோஷமாக இருக்குது. இப்போ ரெண்டு பேர் சாப்பிட்ற இடத்துல இன்னொரு ஆள் வந்தது அந்த வீட்டுக்கே ஒரு நல்ல ஒரு வரவு மாதிரி இருக்குது. அதால் சாப்பாடு போடுறதுமே வடிவில்லை. பாருங்க, கோழி இறைச்சி, அங்கால கத்திரிக்காய் கறி, வெள்ளை சம்பல், முட்டை. இந்த அவசரமாக செய்தபடியாக இவ்வளவு. இங்கால பார்த்தீங்களேண்டா உள்ளி மிளகு சோதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.